Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 23-4-2024 சித்திரை மாதம் 10ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுத்தால் மற்ற விஷயங்கள் சாதகம். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தெய்வீக வழிபாடுகளுக்கு அனுகூலங்கள் காணப்படும். உள்ளூர் பயணம் வெளியூர் பயணம் ஆனந்தத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஆனந்தம் பரமானந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஏற்றங்கள் காணப்படும். சுபகாரிய அமைப்பில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்குன்று ரொம்ப நாட்களாக சுபகாரியத்திற்காக ஏங்கி கொண்டிருந்த அமைப்பு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு ரிஷபத்திற்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் காணப்படும். அதற்காக இவ்வளவு வருத்தப்படுவது கோபப்படுவது உங்கள் பிள்ளைகளுக்கு வேறு யார் செய்வார்கள் என்பதை யோசியுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவோடு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கஷ்டத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் தொழில் வியாபாரம் பயணங்கள் ஓய்வு போன்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை பெற்றுத்தரும். மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய நல்ல நாள். நரசிம்மர் வழிபாடு உங்களை மேன்மையடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். நலம் சம்பந்தப்பட்ட விஷயம் தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். பெற்றோர் பெரியோருடன் அல்லது உறவினர்களுடன் தொலைதூர பயணங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் லாபத்தையும் சந்தோஷத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான மாற்றங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் புத்திசாலிகள். குடும்பத்தில் மட்டும் கோபமே வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் அனுகூலம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் மட்டும் தேவையில்லாத சிறு சிறு சஞ்சலம் காணப்படுகிறது. அந்த சஞ்சலத்தை தீர்க்கிறதுக்கு நீங்கள் தான் வெள்ளை கொடி காட்டி அதை முடிவுக்கு கொண்டு வரும். பணத்தட்டுப்பாடு தீர்வதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்புக்கு உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம். தொழிலில் காணப்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. லாபத்தின் அளவு அன்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. சுபவிரய பிராப்தத்திற்காக புது கடன் பெற்றாலும் அது சந்தோஷ கடன் என்று காணப்பட்டு கொள்ள வேண்டும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி புது பொறுப்புகளுக்கு வருவார்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றம், லாபம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழிலில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், பணத்தட்டுப்பாடு தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம் காணப்படும். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். மண்ணு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, புதிய முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் கண்கூடாக பார்க்கலாம். சிலர் தங்க நகைகளோ வைர நகைகளோ வாங்க வேண்டும் என்று தள்ளி கொண்டு போன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். கோபதாபம் இல்லாமல் சுமூகமாக பேசிக்கொள்வது நன்மை தரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் கண்டிப்பாக தடைகள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் மற்ற விஷயத்திலும் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்த்து கொள்வது ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பக்கத்தில் பிடித்த ஒரு கோயிலுக்கு சென்றுவிட்டு அன்றாட பணிகளை ஆரம்பிப்பது நன்மை தரும். காரி சித்தி மாலை கேட்பது விசேஷமான பலனையும் அனுகூலத்தை தரும். குடும்பமாகட்டும் வெளிவட்டாரமாகட்டும் இன்று சிறிது கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பயணங்களில் அதீத கவனத்துடன் இருப்பது மீனத்திற்கு மிக மிக முக்கியம். வண்டி வாகனத்தில் அனுகூலமான அமைப்பு ஏற்படுவதற்கு குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்வதே ஒரே தீர்வு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.